ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, தள்ளி போகும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறாயா? இங்கு யாருக்குத்தான் கஷ்டங்கள் இல்லை, யாருக்குத்தான் துன்பங்கள் இல்லை? கவலையே படாதே. உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் என்னை நினைத்து பிரார்த்தனை செய்து கொள்கிறாய், நான் பார்த்து கொள்கிறேன். உன் பிரார்த்தனை நிறைவேறியது தங்கமே. 4/4/25 அனைத்தும் நடந்துவிடும். முழுவதுமாக கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். யார் என்ன வேண்டுமானாலும் நினைக்கட்டும், யார் என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், கடைசியில் நீ ஜெயிக்கப் போவது நீ மட்டும்தான் என்பதை மறக்காதே. மற்றவர்களுக்கு மருந்தாக இருப்பதை விட காயப்படுத்தாமல் இருக்கிறாயே, அதுதான் மிகச்சிறப்பு உன்னிடத்தில். இப்படி இருக்கும் என் பிள்ளை ஏன் கலங்குகிறாய்? ஏன் நடந்ததையே நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? நடந்ததை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இந்த முருகனை நினைத்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு உன் கடமைகளில் மட்டும் கவனம் செலுத்து. உனக்கு நல்லதை மட்டும் தானே நான் நடத்துவேன். எந்த ஒரு செயலை செய்தாலும் இந்த முருகனை நினைச்சிக்கோ. இந்த விதமாக உன் ஆசை, கோபம், வெறுப்பு போன்ற எல்லாவற்றிலும் உள்ள விளைவுகள் நிச்சயமாக குறையத் தொடங்கிவிடும். என்னை நினைக்க நினைக்க உன் கோபமானது கரைந்துவிடும், வெறுப்பானது பறந்துவிடும். நல்ல பண்புகள் வளர்ந்து என்மேல் அன்பு என்னும் தூய ஞானம் துளிர்த்துவிடும். ஏன் இவ்வளவு சோதனையில் இருக்கிறாய்? உன் மனதில் இருப்பதை இந்த திருச்செந்தூர் முருகன் அறிய மாட்டேன் என்று நினைத்தாயா? அனைத்தும் நன்மைக்குத்தான் நடக்குது. இப்போது நடப்பது அனைத்தும் நன்மைக்குத்தான். ஏன்னா உனக்கு விரைவில் புதிய அத்தியாயம் தொடங்கப் போகுது. ஏன்னா 4/4/25க்குள் உன் பிரார்த்தனை அத்தனையும் நிறைவேறிவிடும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து உன்னை நெருக்கி கொண்டிருக்கிறதாக உணர்கிறாய். ஆனால் அது உன்னையும் உன் வாழ்க்கையும் நல்ல திசைக்கு போகத்தான் காரணமாக இருக்கிறது. நீ போகும் பாதையில் நிறைய நிறைய கெட்ட கெட்ட நிகழ்வுகள் நடப்பதற்கான நினைப்பு உன்னிடத்தில் தோன்றிக் கொண்டிருக்கிறது. நீ எதையும் கண்டுகொள்ளாமல் நடந்து கொண்டே இரு. கீழே குனிந்து கூட என்ன இருக்கிறது ஏது இருக்கிறது என்று பார்த்திருக்க மாட்டாய்.
ஆனால் நிறைய கடிக்கும், கடிக்கும் போது வலிக்கும், வலியை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கும். ஆனால் அது நீ பயணிக்கும் பாதை எப்படி இருக்கின்றது, உன் கவனம் கீழேயும் உன் பயணத்தில் இருக்க வேண்டும், கீழே படுகுழியும் இருக்கும் என்பதை காமிக்கிறது என்பதை மட்டும் புரிஞ்சுக்கோ. எனவே உன்னுடைய பார்வை மேல் நோக்கி மட்டும் செல்லாமல் கீழ் நோக்கியும் பாரு என்று நடக்கும் நிகழ்வு உணர்த்துகிறது. இந்த நேரத்தில் சொல்கிறேன், நிற்கதியாக நிற்கிறேன் முருகா என்று மட்டும் கவலைப்படாதே. உன்னை தாக்குவதற்கு யாங்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என்னை சேர்ந்து விடும். துணிஞ்சு நின்னுக்கோ. நான் நேரில் தெரிவதில்லையா? ஆனால் ஏதோ ஒரு உருவத்தில் உன் கூடவே உன்னை வந்து பார்த்து கொண்டிருக்கிறேன், காத்து கொண்டிருக்கிறேன் என்று நினைக்கிறாயா இல்லையா? நிர்கதியாய் நிற்கிறேன் என்று கவலைப்படாதே. உன் நிழல் துணையில்லாத இடத்திலும் நானே உனக்கு துணையாக இருப்பேன். உன் விதியை இந்த திருச்செந்தூர் முருகனால் மட்டும் மாற்ற முடியும். நீ உன் வாழ்க்கையில் எதை பார்த்துள்ளாய்? தோல்வியைத்தான் பார்த்துள்ளாயா? இனி வெற்றியை பார்க்கப் போகிறாய். என் பாதத்தில் புதைந்து புதைந்து உன்னுடைய சுமைகளை எல்லாம் இறக்கி பிரார்த்தனையை நிறைவேற கேட்டாயே, அது 4/4/25க்குள் நிறைவேறிவிடும். அனைத்து கர்மாக்களையும் இந்த முருகன் தாங்கிக் கொள்கிறேன். உன் தொழிலில் முன்னேறுவதற்கான பாதையை நான் காண்பிக்கப் போகிறேன். எப்போதும் மற்றவர்களிடம் நீ கையேந்தும் நிலையை நான் நிச்சயமாக அனுமதிக்க மாட்டேன். என் நிழலில், இந்த திருச்செந்தூர் முருகனின் நிழலில் நீ இருக்கும் வரை நிச்சயமாக உன்னை காப்பேன் என்று உறுதி அளிக்கிறேன் தங்கமே. நான் இருக்கிறேன், கவலையே படாதே. உன்னை குற்றம் சொல்ல 1000 காரணங்கள் இருக்கலாம். குற்றம் சொல்ல 1000 காரணங்கள் இருக்கலாம். ஆனால் மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே காரணம்தான், அன்பு. அன்பு மட்டும்தான். உன்னை குறை கூறும் ஒருவருக்கு உத்தமனாக இருக்க வேண்டும் என்று மட்டும் ஒருபோதும் மனதால் கூட நினைத்து விடாதே.
ஒரு சைஸ் சொல்லியிருக்கியா?
உன்னை நம்பும் சிலருக்கு நல்ல மனிதனாக இருக்க விரும்பு. கடினமான இலக்கை நோக்கி நீ வாழ்க்கை வாழும்போது இடையில் நம்பிக்கை இழந்து மட்டும் நின்று விடாதே. நின்ற இடத்தில் நின்று விட்டால் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியவே முடியாது. அந்த நேரத்தில் தான் உனக்கு பெருத்த அடி விழுவது போல் இருக்கும். ஏன்னா நீ எவ்வளவு தூரம் கடினமான பாதையை நீ கடந்து வந்திருக்கிறாய் என்று நீயே திரும்பி பார்க்கும்போது, இவ்வளவு தூரத்தை கடந்து வந்து விட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தானே, கடந்து விட்டால் வெற்றி அடைந்து விடலாம் என்ற நம்பிக்கை உனக்குள்ளே பிறக்கும். எனவேதான் சொல்கிறேன், தடுக்கியோ தடுமாறியோ ஒரு இடத்தில் நின்று விடாதே.
தடுமாற்றம் ஏற்பட்டாலோ, தடங்கள் ஏற்பட்டாலோ, தடை ஏற்பட்டாலோ, உனக்கு ஏதாவது நெருடல் இருந்தாலோ அந்த இடத்தில் ஒரு நிமிடம் நின்றுவிட்டு அடுத்த அடுக்கி நகன்று சென்று விடு. வாழ்க்கையை பின்னோக்கி பார்க்காதே. நிச்சயமாக கொஞ்சம் தூரம்தானே கடந்து விட்டால் வெற்றி அடைந்து விடலாம் என்ற நம்பிக்கை உனக்குள்ளேயே பிறந்துவிட்டால் பின்னென்ன தங்கமே, வாழ்க்கை அமோகமாக இருக்கும். நம்பிக்கைதான் வாழ்க்கை. என் செல்வமே, உனக்கு நல்லது நடக்கும், நல்லது நடக்கப் போகிறது. 4/4/25 பிரார்த்தனை நிறைவேறப் போகிறது. நடந்ததும் ஆனந்த கண்ணீர் விடுவாய். நிச்சயமாக இந்த முருகனுக்கு நன்றி சொல்ல வருவாய். தங்கமே, பயந்து கொண்டிருக்கிறாயா? நான் பேச பேச உனக்கு பயம் என்பது சென்று விடணும். காரணமே தெரியாமல் எந்த விஷயத்திற்கு பயப்படுகிறோம் என்று புரியாமல் பயந்து கொண்டிருக்கிறாயா? பயத்தால் நீ உன்னையே காயப்படுத்திக் கொள்வாய் தங்கமே. அதை நீ உணர்ந்துக்கோ. யாருக்குமே பயம் இருக்கும். பயம் இல்லாமல் யாருக்கும் இருக்க முடியாது. ஒரு சின்ன பறவைக்கு கூட பயம் இருக்கும். யாராவது உன்னை பிடித்து விடுவார்களோ என்று பயம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அது எல்லா சமயத்திலும் பயந்து கொண்டே இருக்காது. நீ எந்த நேரத்திலும் பயந்து கொண்டிருக்கிறாய். காரணமே இல்லாமல் பயப்படுகிறாய். உன்னை பார்த்தால் எனக்கே பயமாக இருக்கிறது. இப்போ சொல்றேன் கேட்டுக்கோ. பயத்தை தூக்கி எறிந்து விடு. பயம் என்பது நஞ்சு. பயம் என்பது அடுத்த கட்டத்திற்கு நகல விடாது. தேவையில்லாமல் பயம் என்பது குழப்பிக் கொண்டிருக்கும். நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. யோசித்து பார்த்தால் நீ பயப்படும் அளவிற்கு அந்த விஷயத்தில் எதுவும் இருக்காது. கவலைப்படாதே. உன்னுடைய பிரார்த்தனை அனைத்தையும் நான் நிறைவேற்றி வைத்து விடுவேன். நிறைவேற்றி முடிந்ததும் உனக்கான செயல்கள் தொடங்கிவிடும். நல்லதை மட்டும் அனுபவிக்கப் போகிறாய் என்று சொல்ல மாட்டேன். நல்லதை ரசித்து பார்த்து உன் குடும்பத்தோடு நல்வாழ்க்கை வாழப்போகிறாய். அடுத்த கட்டத்திற்கு வாழ்க்கையானது உன்னை இழுத்துச் செல்லப் போகிறது. நல்ல நேரம் தங்கமே துவங்கிவிட்டது. அதனால் தான் நல்ல பதிவை கேட்டுள்ளாய், பார்த்துள்ளாய். ஓம் முருகா போற்றி போற்றி.